புல்லாகிப் பூடாய்ப் புழுவாய் மரமாகி பல்விருகமாகிப் பறவையாய்ப் பாம்பாகி கல்லாய் மனிதராய்ப் பேயாய்க் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய்த் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான்.
ஓர் அறிவு உடைய புல்லாகவும் பலவகை பூண்டுகளாகவும் எலும்பில்லா புழுவாகவும் பல்வகை மரங்களாகவும் பல்வேறுபட்ட விலங்குகளாகவும் பாம்பு வகைகளாகவும் பாறை எனப்படும் கல்லாகவும் மனிதர்களாகவும் பேயாகவும் பூதகணங்களாகவும் வலிமை மிக்க அசுரர்களாகவும் முனிவர்களாகவும் தேவர்களாகவும் ஏனைய உயிரினங்களாகவும் இப்பூமியில் உள்ள அசையா பொருள்களாகவும் பற்பல பிறவிகள் எடுத்து எடுத்து யான் இளைத்து விட்டேன் எங்கள் பெருமானே.